50 50 50 ரூபா.
அண்ணா, இந்த கோயில் எல்லாருமே வாங்கிட்டு போறாங்க.
கம்பல்சரி எல்லாருமே வாங்கிட்டு போகணும். வாங்கிட்டு போனாவே இது வந்து ஒரு நல்லது.
நல்லது.
குருநாத சாமி கோயிலுக்கு இது வாங்கிட்டு போனாவே ஒரு ஐதீகமாக வாங்கிட்டு போனால் ஒரு குடும்பத்துக்கு நல்லது.
ஆ சரி, நான் அதான் வாங்கிட்டு போய் பரன்லேயாவது எங்கள் சாமிகிட்டயாவது வைக்கிறாங்க. இது ஏன்னா
ஆமாண்ணா, பூஜை ரூமில் வச்சுக்கிறாங்கண்ணா.
பூஜை ரூமில் வச்சுக்கிறேன்.
பூஜை ரூமில் வச்சுக்கிறாங்க.
சரி.
தோட்டத்துக்கு கொண்டு போவாங்க, வயலுக்கு போவாங்க, ஒரு செத்து பூச்சி வராது, அதெல்லாம் எதுவும் வராது.
ம் ம். ஆ ஆ. ஏன் எதுவும் பயப்படாமல் ஏதோ ஒரு பாம்பு பூச்சி கூட தீண்டாது.
அதெல்லாம் எதுவுமே வராது. வீட்டில் ஒரு குச்சி இருந்தால் அந்த பாம்பு கீம்பு எதுவுமே வராது.
சரிங்க சரி. இப்போ வயல்லையும் வைக்கலாம் சாமிகிட்ட.
இது வயலு வயலில் வைக்கலாண்ணா எல்லாம்.
ஆ சரிங்கண்ணா. சரி, உங்கள் பேருங்கண்ணா?
என் பேர் வெங்கடேஷ்.
வெங்கடேஷுங்களாண்ணா. சரிங்கண்ணா. சரிங்க சரி, ரொம்ப நன்றிங்கண்ணா.
சரி,
எத்தனை வருஷமா நீங்கள் இங்கே இந்த தடி குச்சி வச்சு வியாபாரம் பண்ணி?
குருநாதசாமி கோயில்னா இந்த வியாபாரம் வந்து நான் ஒரு 30 வருஷம் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ 30 வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்களாண்ணா? அண்ணா, இந்த குச்சியோட சிறப்பம்சம் என்னண்ணா?
இந்த சிறப்பம்சம் என்னென்னா, இந்த குருநாதசாமி கோயிலுக்கு வந்தாவே இது வந்து ஒரு பரம்பரையாக வந்து அந்த காலத்துலேருந்து குருநாதர் வந்து இது வந்து ஒரு வேட்டைக்கு போகும்போது வந்து ஒரு குச்சி எடுத்துகிட்டு போயிருக்கிற அப்படி கையில் பிடிச்சிட்டு போயிருக்கிறது இருக்கிற குதிரையில் போகும்போது ஒரு கையில் ஒன்று பிடிச்சிட்டு போனது பரம்பரையாக இது வந்து எல்லாரும் ஒன்று வாங்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க.
ஆ ஆ சரிங்கண்ணா. ஆ இங்கே ஆனால் இங்கே வரவங்க எல்லாருமே வாங்கிட்டு போய் சாஸ்திர சம்பிரதாயம் வீட்டில் ஒரு குச்சி வச்சா.
ஆமாண்ணா, கோயிலுக்கு வரவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து கம்பல்சரி ஒவ்வொரு குச்சி வந்து குருநாதன் காவடி இதில் வரைஞ்சிருக்குதுங்க.
ஆ ஆ சரி.
அதனால வாங்கிட்டு போய் வீட்டில் வச்சுக்கிறாங்கண்ணா.
ஆ சரி, இது எப்படிண்ணா நீங்கள் செய்வீங்க? குச்சி எடுத்துகிட்டு வந்து இதை சாமி கும்பிட்டு இந்த மாதிரி இதெல்லாம்.
ஆமாண்ணா, நாங்கள் வந்து குருநாதசாமி கோயில் இது வந்து மூங்கல் வெட்டிட்டு வந்து சாமிகிட்ட வச்சு இது வந்து இது இந்த டிசைன் போட்டு இது வந்து வரிசையில் போட்டு இங்கே செல்லும்.
ஆ சரிங்கண்ணா. இல்லை, இது எதுவும் மந்திரம் மாதிரி போட்டுங்களாண்ணே?
இது வந்து குருநாதசாமி கோயிலுக்கு வந்தால் ஒரு ஒரு ஐதீகமாக நடந்துட்டு இருக்குது.
ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே. இப்போ நீங்கள் தான் உங்கள் தலைமுறைக்கு 30 வருஷமாக பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம், நான் 30 வருஷம் எங்கள் அப்பா காலத்துலேருந்து நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோண்ணா.
அப்பாவும் பண்ணிட்டு இருந்தார் உங்களுக்கு முன்னே.
அப்பாவும் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னா
கிட்டத்தட்ட எவ்வளோ நாளாக நான் இப்போ பண்ணிட்டு இருந்திருப்பீங்க?
எங்கள் அப்பா ஒரு 50 வருஷம் பண்ணிட்டு இருந்தார் அப்படின்னு.
அப்போ கிட்டத்தட்ட ஒரு 80 தலைமுறை, 80 வருஷமா.
ஆமாம், பண்ணிட்டு இருக்கிறேன் 80 வருஷம்.
சரிங்கண்ணா. இப்போ இந்த குச்சி இது எவ்வளோண்ணே?
ஏன்னா இந்த குச்சி வந்து 100 ரூபா வரும்.
100 ரூபாங்களாண்ணே. இது என்ன பெருசு?
இது 120 ரூபா வரும்.
120 ரூபாங்களா? இந்த சின்ன குச்சி இருக்குதுல்ல, அது என்ன?
சின்ன குச்சி 50 ரூபாங்க.
50 ரூபாங்களா? சரிங்கண்ணே சரிங்கண்ணா. இங்கே வந்து வர்றவங்க எல்லாருமே வாங்கிட்டு போகிறாங்க.
கம்பல்சரி எல்லாருமே வாங்கிட்டு போகணும். வாங்கிட்டு போனாவே இது வந்து ஒரு நல்லது.
நல்லது.
குருநாத சாமி கோயிலுக்கு இது வாங்கிட்டு போனாவே ஒரு ஐதீகமாக வாங்கிட்டு போனால் ஒரு குடும்பத்துக்கு நல்லது.
ஆ சரி, நான் அதான் வாங்கிட்டு போய் பரன்லேயாவது எங்கள் சாமிகிட்டயாவது வைக்கிறாங்க. இது ஏன்னா
ஆமாண்ணா, பூஜை ரூமில் வச்சுக்கிறாங்கண்ணா.
பூஜை ரூமில் வச்சுக்கிறேன்.
பூஜை ரூமில் வச்சுக்கிறாங்க.
சரி.
தோட்டத்துக்கு கொண்டு போவாங்க, வயலுக்கு போவாங்க, ஒரு செத்து பூச்சி வராது, அதெல்லாம் எதுவும் வராது.
ம் ம். ஆ ஆ. ஏன் எதுவும் பயப்படாமல் ஏதோ ஒரு பாம்பு பூச்சி கூட தீண்டாது.
அதெல்லாம் எதுவுமே வராது. வீட்டில் ஒரு குச்சி இருந்தால் அந்த பாம்பு கீம்பு எதுவுமே வராது.
சரிங்க சரி. இப்போ வயல்லையும் வைக்கலாம் சாமிகிட்ட.
இது வயலு வயலில் வைக்கலாண்ணா எல்லாம்.
ஆ சரிங்கண்ணா. சரி, உங்கள் பேருங்கண்ணா?
என் பேர் வெங்கடேஷ்.
வெங்கடேஷுங்களாண்ணா. சரிங்கண்ணா. சரிங்க சரி, ரொம்ப நன்றிங்கண்ணா.
சரி.
எவ்வளோ நாளாக்கா ரெடி பண்ணுவீங்க நீங்கள்?
இது 3 மாசமா கொண்டு வருவோங்க.
3 மாசமா பண்ணுவீங்க.
ஆமாங்கண்ணு.
சரிக்கா சரிக்கா. இந்த கோயிலுக்கு மட்டும்தான், வேற எந்த கோயிலுக்கு இந்த
வேற எந்த கோயிலுக்கும் இந்த தடி கொண்டு போக மாட்டோம் சாமி.
சரிங்கக்கா, இந்த கோயிலுக்கு மட்டும்தான்.
குருநாசாமி கோயிலுக்கு மட்டும்தான் கொண்டு போவோம்.
ஆ ஆ சரிங்கக்கா சரிங்கக்கா. இது எப்படிக்கா எவ்வளோ நாள் ஆகும்? இது குச்சி எப்படி வெட்டிட்டு வந்து எப்படி பண்ணுவீங்க?
கண்ணு ஃபர்ஸ்ட் வெட்டிட்டு வந்து இந்த டிசைன் போடுறதுக்கு குருநாசாமி டிசைன் வரையறதுக்கு அதே ஒரு மாதம் மட்டும் ஆயிரும்.
ஆ ஆ
அப்புறம் நாங்கள் வேலை செய்யறதுக்கு ஒரு மாதம் மட்டும் ஆயிரும்ல.
சரிங்கக்கா. இப்போ இது நீங்களே தான் டிசைன் போடுவீங்களா?
ஆமாம், நாங்கள் ஆள் கொடுத்தோம் சாமி.
ஆள் கொடுத்தா ஆள் கொடுத்து போட்டு அப்புறம் பூஜை பண்ணிட்டு இங்கே கொண்டு வருவீங்க.
குச்சி கணக்கு. பூஜை பண்ணிட்டு கொண்டு வரோம் சாமி.
சரிங்கக்கா. சரி சரிங்க.
அண்ணா, இந்த கோயிலில் இந்த குச்சி எத்தனை வருஷமா நீங்க விற்பனை பண்றீங்க?
ஒரு 70 வருஷமா இருக்குங்க.
70 வருஷங்களா? அண்ணா, இந்த குருநாத சாமி இந்த குச்சியோட மகிமையை பத்தி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
ஆமாம் ஆமாங்க. ஒரு பாம்பு, தேள் எதாக இருந்தாலும் கிட்ட வந்தால் அடிச்சு ஓடி போயிடும்.
ஆ சரிங்க. ஓடி இருக்கனாலே விளைக்கிறாங்க.
ஓடி இருக்கனால இருந்தாலும் ஓடி போயிடும்.
ஆ ஆ சரிங்க.
சரிங்களா? பாம்பு கொண்டு வீட்டில் வச்சா எதாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் தைரியம் ஆகும்.
ஆ ஆ ஆ அண்ணன் நடக்கும்.
என்ன நினைக்கிறோ அது ஆகும், நடக்கும்.
சரிங்க சரிங்க.
ஓகேங்களா?
இந்த குச்சி எப்படி நீங்க தயார் பண்றீங்க?
இல்லைங்களா?
ஆ
நான் ஊர் காட்டு வாங்கி வெட்டி பூ போடுறது,
ஆ சரிங்கண்ணா. பூ போடுறது, பூ போட்டு சாமி கும்பிட்டு தான்
சாமி கும்பிட்டு பேரும் கொண்டாந்து பேரும் இருக்கும், பேர் இருக்கும்.
குருநாதர் பேரும் இருக்கும். ஆ ஆ
எல்லா குச்சிலையும் இருக்காது, ஏதோ ஒரு குச்சியில் இருக்கும்.
ஆ ஆ
ஒரு கட்டுக்கு ஒரு 10 ஒரு குச்சி போடுவோம்.
சரி சரி சரிங்கண்ணா.
ஓகேங்களா?
ஆ ஆ ஆ ஆ ஆ சரிங்கண்ணா.
எல்லா குச்சிலையும் போட முடியாது.
சரிங்கண்ணா.